மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 2ஆம் இடத்துல கேதுவோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு பகவான் புதன் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த புதன் 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாயோடு இருக்கார். ஒரு பக்கம் 2ஆம் இடம் நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், ரொம்ப நாளாக நகை வாங்கணும் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் 10ஆம் இடம் அரசாங்கத்தால் நன்மை, பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் ஆரம்பத்தில் தடை இருந்தால் கூட சக்ஸஸ் ஆகும். எல்லா விதமான உறவுகளையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. உற்பத்தி சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா நல்ல லாபம் இருக்குது. உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்கும். படித்த படிப்புக்கு தகுந்த வேலை உண்டு. உங்களுடைய வேலைக்கு தகுந்த எஃபர்ட் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இது எல்லாமே இந்த வாரம் அமையும். உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பீங்க. நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்துருந்தால் கிடைக்கும். கடன் கேட்டால் கடன் கிடைக்கும். என்ன காரணத்திற்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மல். நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்லேயுமே ஒரு திருப்தியற்ற மன வாழ்க்கை இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து கூடும். உங்களுடைய மூத்த சகோதரர்களால் நன்மைகள் உண்டு. உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் இந்த வாரம் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் சிவ தரிசனம் ரொம்ப முக்கியமாக பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ அவங்க ஜீவ சமாதியில் போய் தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலங்கள் குறையும். இன்னும் சிறப்பான நட்பலங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.